அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மூலக்கொத்தளத்தில் உள்ள முதல் மொழிப்போர் ஈகியர் நடராசன் தாளமுத்து அவர்களுடைய நினைவிடத்தில் அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதற்கு தமிழ் விடுதலை இயக்கம் அழைப்பு கொடுக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த முதல் மொழிப்போரில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டு சிறைகளில் அடைபட்டு கிடந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தியை எதிர்த்து போராட்டக்களம் அமைவதற்கு முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கீழப்பழுவூர் சின்னச்சாமி தன்னுடைய தேக்கு மர உடலில் தீயை வைத்து கொண்டு தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று தன்னுடைய வீர முழக்கத்தை காற்றில் பறக்கவிட்டு தன்னுடைய உயிரை அணைத்து கொண்டார். அந்த ஈகியர் நாளன்றுதான் நாம் இன்றைக்கு மொழிப்போர் ஈகியர் நாளாக கொண்டாடி வருகின்றோம். தமிழ்நாட்டில் கொண்டாடுவது என்று சொன்னால் அவருடைய ஈகத்தை தானே தவிர வேற எதுவும் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட போதும் இதுவரையிலும் முழுமையான நடைமுறைக்கு வந்ததாக இல்லை. அதேபோன்று தமிழ்நாட்டில் பயிற்று மொழி சட்டமும் இன்னும் உருவாகிவிடவில்லை. கோயில் வழிபாடுகளிலும் தமிழ் இன்னும் முழுமையாக நிறைவேற்றம் செய்யப்படவில்லை. குடமுழுக்குகளிலோ அல்லது அன்றாடம் நடைபெறும் பூசை நேரங்களிலோ முழுமையாக தமிழ் ஒழிக்கப்பட எந்த சட்டமோ திட்டமோ இல்லை. தமிழ் வீட்டு பிள்ளைகள் ஆங்கில வழி கல்விக்கூடத்தில் அலைமோதி நிற்கின்றார்கள். தமிழ் வீட்டு பிள்ளைகள் தமிழ் வழி கல்வியை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. இது வெட்கக்கேடானது. தமிழர் வீட்டு பிள்ளைகள் தமிழ் வழி கல்வியை மறந்து ஆங்கில வழி கல்வியை படித்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டும் காணாமலும் அரசும் போய்க் கொண்டிருக்கிறது. அரசு தமிழை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக உறுதியாக அதை நிறைவேற்ற முடியும். ஆனால் அதை அரசு செய்வது இல்லை.
இருபது விழுக்காடு உயர்கல்வி என்றும் இருபது விழுக்காடு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்றும் கொடுப்பதனால் தமிழை காக்க முடியாது. இருபது விழு விழுக்காடு தமிழுக்கென்றால் எண்பது விழுக்காடு ஆங்கிலத்திற்கா? இது தமிழ்நாடா ஆங்கில நாடா? தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி படித்தவருக்கு மட்டுமே தமிழ்நாட்டின் வேலை உரிமை என்று சட்டம் கொண்டு வர வேண்டும். மழலையர் கல்வி தொடங்கி ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ் வழி கல்வியை அரசு உடனே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். வகுப்புகள் இருக்கின்றன, பாடத்திட்டங்கள் தான் இவர்களிடம் இல்லை. பாடத்திட்டத்தை உருவாக்குவது பெரிய கடினமான காரியமும் இல்லை. பாடங்களை உருவாக்க முடியும், நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். அப்படி ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இந்த எண்பத்தி எட்டாவது மொழிப்போர் ஈகியர் நாளிலாவது அதை செயல்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு என்றால் இன்றைக்கு எண்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. நம்முடைய தமிழை காப்பதற்காக மொழிப்போர் ஈகியர் அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு தமிழர் அனைவரும் ஒன்று திரண்டு மூலக்கொத்தளம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறது தமிழ் விடுதலை இயக்கம். நன்றி.